தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் மாநில பொதுக்குழு நாள் 27/2/2024.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் நாள் 27/02/2024.
மாதா மாளிகை, கேடிசி திருநெல்வேலி.
இடம் மாதா மாளிகை, கேடிசி நகர், திருநெல்வேலி.
VM சத்திரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக நன்கொடை ரூபாய் வழங்கப்பட்ட போது எடுத்த புகைப்படங்கள்.
VM சத்திர நிர்வாகிகள் நன்கொடை வழங்கிய போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்.
VM சத்திரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக ஃப்ளெக்ஸ் பேனர் நிறுவிய போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இத்துடன் உள்ளது.
VM சத்திரம் வியாபாரிகள் சங்கம் சார்பாக வைக்கப்பட்டுள்ள ஃப்ளக்ஸ் பேனரை தற்போது கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அதைத் தொடர்ந்து
VM சத்திரம் வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் மற்றும் பொருளாளரும் மாநில தலைவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்.
திரு மாநில தலைவர் விக்ரமராஜா அவர்களின் வருகையை தொடர்ந்து VM சத்திரம் வியாபாரிகள் சங்க தலைவரும் பொருளாளரும் அவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இனி தொடர்ந்து நிகழ்ச்சியை காணலாம்.
தற்போது திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் கேடிசி நகரில் உள்ள மாதா மாளிகையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக தொடங்கவிருக்கின்றது. அந்த மண்டபத்துக்குள்ளே தான் இப்போ எல்லோரும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, நாமளும் அங்கே தான் உள்ள நுழையிறோம். சுற்றி பார்த்தா சும்மா கார் நிறைய நிற்கிதுங்க. பெரிய பெரிய முதலாளி தான் வந்திருக்காங்க. அதை பார்த்தாலே தெரியுது. அனைத்து நிர்வாகிகளும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டார்கள் என்பதற்கு இந்த வாகனங்களின் காட்சியே சாட்சியாக அமைகிறது. வாகன பார்க்கிங்கில் உள்ள வாகனங்களை வைத்து உள்ளே கூட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்மால் கணிக்க முடிகிறது. வாங்க அப்படியே மண்டபத்துக்கு உள்ளே போவோம். உள்ளே என்ட்ரன்ஸில் நுழையும் போது சும்மா ஜெகஜோதியாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. டெக்கரேஷன் மிகவும் அழகாக உள்ளது. அங்கே திருநெல்வேலி வடக்கு மாவட்டம் மற்றும் VM சத்திரம் வியாபாரிகள் நல சங்கம், NGO colony வியாபாரிகள் நல சங்கம், டி நகர் வியாபாரிகள் நல சங்கம் வரவேற்புரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து மாநில தலைவர் விக்ரமராஜா அவர்களின் வருகை இங்கே காணொலி காட்சியாக தந்து கொண்டிருக்கின்றோம். அவர் மகாலில் உள்ளே நுழையும் போதே மிக சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிறப்பு மலர், அதாவது தமிழ்நாடு தலைமை அலுவலக கட்டிடம் திறப்பு விழா சிறப்பு மலர் வெகு விமர்சையாக விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தினுள் நுழைகின்றோம். முக்கிய நிர்வாகிகளும் மேடையில் அமர்ந்துள்ளார்கள். மாநிலம் முழுவதும் வந்துள்ள நமது சங்க உறுப்பினர்கள் அரங்கம் நிறைவாக காட்சி தருகின்றது. மாநில தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவரது சிறப்புரையை தொடர்ந்து மேடையில் உள்ள மற்ற மாநில மாவட்ட நிர்வாகிகளும் உரையாற்ற இருக்கின்றார்கள்.
மாநில தலைவர் திரு விக்ரமராஜா அவர்களின் சிறப்புரை நடந்து கொண்டிருக்கின்றது. அதை மிக ஆவலுடன் மாநிலம் முழுவதும் வந்துள்ள சங்க உறவுகள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு காலையில் தேநீரும் சிற்றாகாரமும் விருந்தாக வழங்கப்பட்டது. கூட்டம் அதைத் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. மாவட்ட செயலாளர் அவர்களின் சிறப்புரை தொடங்கியது. மாநிலம் முழுவதும் வெளியூர்களிலிருந்து வந்து சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டதால் காலை நேர உணவும் தயாராக வைக்கப்பட்டிருந்தது. காலை நேர உணவை அருந்த சங்க உறுப்பினர்கள் செல்கின்றார்கள். காலை நேர உணவு சிறப்பாக வழங்கப்பட்டது. காலை நேர உணவை தொடர்ந்து கூட்ட அரங்கத்தில் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி ஸ்பெஷல் அல்வாவும் ஸ்டால் வைத்து சிறப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி அல்வா இல்லாமலா?
தெரியுமில்ல உங்களுக்கு சட்டம் வரப்போகுது.
மீண்டும் நமது மாநில தலைவர் சங்க உறவுகளுடன் குறைகளை எப்படி நிவர்த்தி செய்வது என்று சிறப்புரை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
மிளகாத்தூள் போடக்கூடாது. என்ன போடக்கூடாது? அதெல்லாம் வேற எசன்ஸா மாறி வருது, அதான் போடணும். கார்பரேட் கம்பெனிக்கு சட்டம் கடுமையான ஆதரவு. அது பிளாஸ்டிக்கை பற்றி சொன்னாங்க, அது நீதிமன்றம் தடை சான்றிதழ் வாங்கி வச்சிருக்காங்க.
இதில் VM சத்திர நிர்வாகிகள் கலந்து கொண்டதையும் இக்காணொலி காட்சியில் காண முடிகின்றது. அவர்கள் கலந்து கொண்டதையும் காண்பிக்கின்றோம். அரங்கம் நிறைவாக தெரிகிறது. இப்பொதுக்குழு கூட்டம் வெகு சிறப்பாக அமைந்துள்ளது என்பதற்கே இந்த மக்களின் சங்கங்களின் மக்கள் உறவுகளின் எண்ணிக்கையை கணக்கிடும்போது தெளிவாகின்றது. அதைத் தொடர்ந்து மதிய நேர உணவு விருந்து வழங்கப்பட்டது. உணவு மிக அருமையாக இருந்ததாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்த வியாபாரிகள் சங்க உறவுகள் பெருமையுடன் பேசிக்கொண்டார்கள். உணவு வழங்கிய நிர்வாகிகளுக்கு நன்றி, நன்றி. தொடர்ந்து ஐஸ்கிரீமும் பீடாவும் வழங்கப்பட்டது. விருந்து என்றால் இதுவும் இல்லாமலா? அது வெகு சிறப்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மேடையில்
நான் பேசுறேன் அதிகாரி சார், இங்க பாருங்க,
சிறப்புரையாற்றி கொண்டிருக்கின்ற தலைவரும் நிர்வாகிகளும் வந்திருக்கும் சங்க உறவுகள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கொந்தளிப்பு நாளை கூடாதுன்னு சொல்ல
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நேற்று ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்ததுங்க. அதாவது மாநில வணிகர் சங்க பேரமைப்பின் பொதுக்குழு கூட்டம் நம்ம திருநெல்வேலியில் நடந்தது. அதில் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள், மாவட்ட தலைவர் செல்வராஜ் அவர்கள் தலைமை, அதாவது ஏற்பாட்டில் செயலாளர் திரு நயன்சிங் அவர்கள் உழைப்பாலும், பொருளாளர் திரு அண்ணன் அசோகன் அவர்கள் ஒத்துழைப்பாலும், மேலும் சிறப்பு நிர்வாகியாக உள்ள விநாயகம் அவர்கள் உற்சாகத்தாலும் வெகு விமர்சையாக கூட்டம் நடந்து நிறைவேறியது. இந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் சேவை மனப்பான்மையோடு கலந்து கொண்ட VM சத்திரம் வியாபாரிகள் நலச்சங்க பொருளாளர் திரு அந்தோணி பாக்கியா ஹோட்டல், திரு ராம்குமார் அவர்கள், திரு காசி விஸ்வநாதன் இணைச் செயலாளர், திரு செல்வம் அவர்கள், இந்த 4 பேருக்கும் தனிப்பட்ட முறையில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்கொடை வழங்குவதற்காக இந்த மாநில பொதுக்குழு நடக்கும் தினத்தின் முதல் நாள் என்னுடன் வந்திருந்த நமது சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு விமர்சையாக நடந்து முடிந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு நம்மால் முடிந்த ஒத்துழைப்பை கொடுத்துள்ளோம் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.